அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் ஷிரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக இருந்து கொண்டு அவர் சூட்சமமாக அறிவுறுத்திய தன் பக்தர்களுக்காக அருளுரைகளை இங்கே உங்களுக்காக உங்கள் சாயீஸ்வரி உரைக்க முன்வந்திருக்கிறேன். இங்கே யான் வெறும் சாட்சியே. ஆகவே நானாக எதுவும் உங்களுக்காக உரைக்கவில்லை. யான் அறிவுறுத்துகின்ற அனைத்து அருளுரைகளும் பகவான் சூட்சமமாக அறிவுறுத்திய கருத்துக்கள் அடங்கியதே. ஆகவே யான் உரைப்பதாக ஒரு கணமும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். யான் வெறும் சாட்சியே இங்கு. ஆகவே இதனை முழுவதுமாக ஆழமாக உள்வாங்கி உங்களுடைய வாழ்க்கையில் இதனை உட்புகுத்தி கொண்டு வாருங்கள். எனதருமை குழந்தைகளை, உங்களுக்காக யான் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால், நீர் அனைவரும் ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு என்னை தகப்பனாகவோ குருவாகவோ அல்லது உன் நிலைக்கு ஏற்றவாறு பாவித்து என்னிடம் பல்வேறு விதமான பிரார்த்தனைகளை என் மீது பூரண நம்பிக்கையின் பேரில் வைக்கின்றீர்கள். அனைத்தையும் என் சாயப்பா நடத்தி காண்பிப்பார் என்கின்ற முழு நம்பிக்கையோடு என்னிடம் உங்கள் சுமைகளை ஒப்படைத்து விடுகின்றீர்கள். யானும் உங்களுக்காக எது நல்லது என்று யூகித்து தகுந்த நேரம் வரும்போது நீங்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுவேன் எமது குழந்தைகளை. ஆனால் உங்களில் சில நபர்கள் நீங்கள் செய்த தவறுகளை யான் வார்த்தைகளாலேயோ அல்லது சம்பவங்களாலேயோ சூட்சமமாக உங்கள் சிந்தையில் சுட்டி காண்பித்தாலோ அல்லது உங்களுக்கு நடக்கின்ற அனைத்திற்கும் நீங்கள்தான் காரணம் என்று அறிவுறுத்தினாலோ அதனை ஏற்றுக்கொள்ளாமல் உங்கள் மனம் தான் தோன்றித்தனமாக அது மனம் போன போக்கில் சென்றால் யான் எதற்காக இங்கு இருக்கின்றேன் சொல்லுங்கள் எமது குழந்தைகளை. தண்டத்திற்காக இங்கே அமர்ந்து உங்களை சாட்சியாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றேன். உங்கள் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு நடக்கின்ற அனைத்திற்கும் யானே காரணம் என்று நீ உணர்ந்து இறையிடமோ அல்லது என்னிடமோ மன்னிப்பு கோரினால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் நீங்கள் அனைவரும் விடுபடுவீர்கள். ஆனால் நீர் அனைவரும் பிரார்த்தனை மட்டுமே நீண்ட நேரம் வைத்துவிட்டு நடக்கவில்லை என்றும் என் மீதே கோபப்படுகிறீர்கள்.
குழந்தைகளை, ஒரு விஷயத்தை யான் கூறிக்கொண்டு இங்கே இருக்கின்றேன். உங்களுடைய நடைமுறை பண்புகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் என்னிடம் அனைத்தையும் ஒப்புவித்து தவறுகளை ஒப்புக்கொண்டு யான் சூட்சமமாக அறிவுறுத்துகின்ற கருத்துக்களை உள்வாங்கி நடைமுறைப்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் காண்பீர்கள். யான் உங்களோடு தான் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலையும் உற்று நோக்கி உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். யான் அவ்வாறு இருக்க உங்களுக்கு எக்கவலையும் வேண்டியதில்லை எமது குழந்தைகளை. யானும் உம்முடைய அகந்தையற்ற தன்மையும் யான் உணர்த்தும் விஷயங்களை கேட்டு கீழ்ப்படியும் தன்மையையும் பார்த்து உங்களுக்கு அனைவருக்கும் சேவகனாக யான் விரைந்து வந்து சேவகம் புரிவேன். அனைத்து துன்ப துயரங்களிலிருந்து விடுவிப்பேன். நீங்கள் எங்கு சென்றாலும் நிழலாக பின்தொடருவேன். புரிந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளே. உங்கள் அன்புக்கும் நேர்மைக்கும் வைராகிய தன்மைக்கும் அகந்தையற்றும் அகங்காரமற்றும் வாழ்க்கை நடத்தினால் யான் மனம் குளிர்ந்து உங்கள் முக்காலத்திலும் உங்களுக்கு சேவகனாக இருப்பேன் எமது குழந்தைகளே. ஆகவே யான் கூறிய அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கி அதனை உங்களுடைய இயல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி கொண்டு வாருங்கள் எமது குழந்தைகளை. யான் எக்கணமும் நீங்கள் பாவித்த பாவனைக்கேற்றாறு போல உங்கள் முன்னே பிரசன்னமாகி உங்களுடைய தேவைகளை பல்வேறு விதமாக நீங்கள் ஆராய்ச்சி மேற்கொள்ளாமல் இருந்தால், எம்மை ஆராயாமல் இருந்தால் நான் எவ்வாறு எவ்விதம் அதனை செய்து முடிப்பேன் என்று உங்களுக்கு கூற இயலாது. ஆனால் உங்களுக்கான செயல் திட்டங்களை நீங்கள் விவேகத்தோடு செயல்படும்பொழுது அதனில் யானும் உங்களோடு இணைந்தே செயலாற்றுவேன். நம்பிக்கையோடு, பொறுமையோடு, வீரியத்தோடும் விவேகத்தோடும் எந்த சலனமின்றி உங்களுடைய செயலின்பால் மிகுந்த ஈடுபாட்டோடு நீங்கள் தீர்வை எதிர்நோக்காமல் செயலின் நலன் கருதி அதில் மிகுந்த விவேகத்தோடு செயலாற்றுங்கள் எமது குழந்தைகளை. கடமையாற்றுங்கள், கடமையை சரிவர செய்து வாருங்கள் எமது குழந்தைகளை. மிகச்சிறந்த கர்ம யோகியாக உங்கள் அனைவரையும் இந்த உலகத்தில் ஒரு சிறந்த குடிமகனாக உயர்த்துவது என்னுடைய தலையாய கடமை அல்லவா? ஆகவே யான் உங்களோடு எக்கணமும் விழிமேல் வடிவைத்து காத்து கொண்டிருக்க நீங்கள் எதற்கும் கவலையுறாமல் உங்களுடைய இயல் வாழ்க்கையில் சந்தோஷத்தோடும் அமைதியோடும் ஒருமித்த மனதோடும் நீங்கள் என் மீது மிகுந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பூஜை செய்து என்னை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. உங்களுடைய பிணைப்பின் வீரியத்தில் மட்டுமே என் உங்களோடு செயலாற்ற முடியும். ஆகவே நீங்கள் எவ்வாறெல்லாம் எம்மை மிகுந்த ஈடுபாட்டோடு, சத்திய தன்மைகளோடு, ஆத்மார்த்தமான அன்போடு, விசுவாசத்தோடு எம்மை இணைத்து கொண்டு செயலாற்றுகிறீர்களோ அந்த இணைப்பின் ஆழத்தில் யான் முழுவதுமாக அர்ப்பணிக்க முடியும். இதனை தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டு உங்களோடு என்னை பிணைத்து கொண்டு செயலாற்றுங்கள் எமது குழந்தைகளை. யான் என்றென்றும் உங்களுக்காக சேவகம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். சாயியை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். வாழ்க வாழ நலமுடன் எமது குழந்தைகளை. நன்றி, வணக்கம்.